வணக்கம். ஈச்ச மரம். நம்ம பேரிச்ச மரத்தில் ஆண் மரம் பெண் மரம் பற்றி ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம், லைவாகவே பார்த்தோம். இது ஈச்ச மரம். ஈச்ச மரத்துலேயும் ஆண் மரம் பெண் மரம்னு இருக்கும். இதெல்லாம் தடுப்பு போட்டிருக்காங்க. தண்ணீர் ஓடை வர்ற இடத்துல ஓடையை தடுத்து நிறுத்துறதுக்காக தடுப்பு ஈச்ச மரம். இது வந்து நம்ம ஊரில் வந்து எப்போ காய்க்கும்னா, எப்போ வரும்னா, தை மாதம் வந்து பூக்கள் வரும். தை மாசியில் வந்து வரும். காய்கள் முதிர்ச்சி அடைகிறது வந்து இந்த மே மாதம் வந்து முதிர்ச்சி அடையும். எவ்வளோ ஈச்ச மரம் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே எங்கள் ஊரோட ஓடை பகுதியில் இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் தண்ணீர் நிற்கிற இடம், தண்ணீர் ஓடுற இடம் தடுத்து நிறுத்திருக்காங்க. அங்கங்கே தடுத்து நிறுத்திருக்காங்க. தெரியும். இதுலேயே வெரைட்டி, நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கன்னியாகுமரி சைடு பார்த்தோம்னா ரோஸ் கலரில் இருக்கும். இதே இது எங்கள் ஊர் சைடு பார்த்தோம்னா பச்சை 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 கலரில் பிஞ்சு வந்து அதுக்கடுத்து முதிர்ச்சி வந்து மஞ்சள் கலரில் வந்து மாறும். இதே இது கன்னியாகுமரி, நாகர்கோயில் இங்கெல்லாம் பார்த்தோம்னா பழமேவும் பச்சையில் ஆரம்பித்து இளம் சிவப்பு சிவப்பு கலரில் வரும், கருப்பாகவும் மாறும், கருப்பாகவும் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து அப்படி கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரி. இதில் அதிகமாக வர்ற தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தும். வறட்சியிலையும் ஓரளவு மகசூல் வந்து தரும். இதெல்லாம் ஒரு மரம் 100 வருடம், நம்ம பேரிச்ச மரம் எப்படி 100 வருடம் வர்றதோ அந்த மாதிரி தான். இதெல்லாம் பார்த்தா தண்ணீர் தடுத்து தடுத்து நிப்பாட்டினது. இது 100 நாள் வேலை திட்டத்தில் பண்ணியிருக்காங்க. இது சின்ன தடுப்பு, அப்போயே பார்த்தது பெரிய தடுப்பு. என்னோடய கிராமத்தில் பார்த்தோம்னா இந்த தண்ணியெல்லாம் ஓடுறதெல்லாம் வந்து நிப்பாட்டுற மாதிரி இது என்னோடய கிராமத்தில் வந்து பண்ணியிருப்பாங்க. அது ஒரு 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 நல்ல விஷயந்தான். தண்ணீரை தடுத்து நிறுத்துறது, இந்த மாதிரி ஓடுறது மட்டும் இல்லாமல் 100 நாள் வேலை திட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சில வேலை பண்ணும்போது வந்து இது எப்படி இருந்தாலும் தண்ணீர் இப்போ எத்தனை மாதம் நின்றுருக்கும், குறைந்தபட்சம் ஒரு 2-3 மாதமாவது இப்படியே பூமிக்குள்ளே தண்ணீர் நிப்பாட்டியிருக்கும். ஒரு சில வேலைகளை வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா தெரியும், மஞ்சள் கலரில் இருக்காது. ஏற்கனவே பச்சை கலரில் இருக்காது காமிச்சிருப்பேன். மஞ்சள் கலரில் சிறிது முதிர்ச்சி அடைஞ்சது ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் சிறிது முதிர்ச்சி அடைஞ்சது இருக்கும்.